பாகிஸ்தான்தான் ஆடு, ஆட்டத்தை கலக்கும் அமெரிக்கா, இந்தியா உஷாராக வேண்டிய நேரம் இது என்றும் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் நாட்டுடன் கச்சா எண்ணெய் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதாக கூறியுள்ள ட்ரம்ப், இனி இந்தியா பாகிஸ்தானிடம் எண்ணெய் வாங்கும் நிலை வரலாம் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு சவாலாக பிரிக்ஸ் நாடுகள் வளர்ந்து வரும் நிலையில் அதை கலைக்கும் முயற்சியில் ட்ரம்ப் தீவிரமாக இறங்கியிருக்கிறார். இந்த மிஷனில் பாகிஸ்தான் தான் பலியாடு என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியா தொடக்கத்தில் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வந்தது. ஆனால் ஈரானிடம் சண்டைக்கு போன அமெரிக்கா அந்நாட்டிடமிருந்து எண்ணெய் வாங்குபவர்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்திருந்தனர். எனவே அதை நாம் கைவிட்டு விட்டோம். இருந்தாலும் இப்போது ரஷ்யா தான் நமக்கு சப்ளையர். இந்திய ரூபாயில் ரஷ்யா கச்சா எண்ணெயை கொடுக்கிறது. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான நீண்ட நட்பு பாரம்பரியம் கொண்டது. ஆனால் ரஷ்யாவுடன் சொந்த கரன்சியில் எண்ணெய் வர்த்தகம் இதனால் மட்டுமே சாத்தியமாகவில்லை. இதற்கு காரணம் பிரிக்ஸ் நாடுகள் தான். குரங்கிலிருந்து உருவான மனிதன் நாடோடி வாழ்க்கையிலிருந்து ஓரிடத்தில் நிரந்தரமாக குடியேறி வாழத் தொடங்கினான். அப்போது சொத்தும் உருவாக தொடங்கியது. இது எல்லை பிரச்சனையை உருவாக்க ஒருவரை ஒருவர் தாக்கி எல்லைகள் பாதுகாத்தனர். சற்று பலமானவர்கள் மற்றவர்களுடைய பகுதியையும் கைப்பற்றினர். இது நவீன போராக உருவானது. ஆனால் இன்றைய காலத்தில் போர் வேலைக்கு ஆகாத விஷயம். பாலஸ்தீனன் மீது போர் தொடுத்து இஸ்ரேல் என்னத்தை கண்டது? இன்றைக்கு இல்லை என்றாலும் பின்னாட்களில் பாலஸ்தீனம் மீண்டும் வலுவாக உருவாகித்தான் தீரும். ரஷ்யா உக்ரைன் பஞ்சாயத்தும் இதே கதைதான். உக்ரைனை கைப்பற்றினால் எல்லாம் முடிந்ததா? அந்நாட்டு மக்கள் ரஷ்யாவுக்கு எதிராக திரண்டால் என்ன ஆகும்? எனவே போர்கள் கதைக்கு ஆகாத விஷயம். இதை அமெரிக்கா நன்கு உணர்ந்திருக்கிறது. ஆகவே ஆதிக்கம் செலுத்த ஆயுதங்களை தவிர்க்க பொருளாதாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. அமெரிக்கா வைத்திருக்கும் வலுவான பொருளாதார ஆயுதம் டாலர் தான். அதோடு சேர்த்து இதை எதிர்க்க நம்மை மாதிரியான சாதாரண நாடுகளுக்கு மற்றொரு ஆயுதம் வேண்டும். அதுதான் ஒற்றுமை. பிரிக்ஸ் அமைப்பு அப்படித்தான் உருவானது. இது இராணுவ கூட்டமைப்பு கிடையாது. பிரிக்ஸ் ஒரு பொருளாதார கூட்டமைப்பு. சொந்த கரன்சியில் வர்த்தகம் என்பதை பிரிக்ஸ் நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இது அமெரிக்காவை கடுமையாக பாதிக்கிறது. நேற்று வரை டாலரை பயன்படுத்திய மூன்றாம் தர நாடுகள் திடீரென சொந்த கரன்சியை பயன்படுத்துவதை, டாலரை தவிர்ப்பதை அமெரிக்காவில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது அந்நாட்டு அதிபரின் தலையில் மிகப்பெரிய பாரத்தை ஏற்றிருக்கிறது. டாலரை காப்பாற்றி அமெரிக்காவின் மானத்தை கப்பல் ஏற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்காக இந்தியாவுடன் உறவு கொண்டாடி பார்த்தது அமெரிக்கா. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா வந்த ட்ரம்புக்கு ஹவுடி ட்ரம்ப் என்று கலகலப்பான விழா கூட மோடி எடுத்திருந்தார். அப்படி அமெரிக்கா போன மோடிக்கு ஹவுதி மோடி என விழாவாக எடுக்கப்பட்டது. தன்னுடைய சிறந்த நண்பன் மோடிதான் என்று மேடைக்கு மேடை முழங்கினார் ட்ரம்ப். குட்டிக்கரணம் அடிக்காத கதைதான். ஆனால் இந்திய பொருளாதார விஷயத்தில் பிரிக்ஸுடன் தான் கூட்டு சேர்ந்தது பயணிக்க தொடங்கியது. சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா, ஈரான் இப்படி பத்து நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்திருக்கின்றன. எண்ணெய் வேணுமா? ரஷ்யாவிடம் இருக்கிறது. கனிம வளங்கள் வேணுமா? இந்தோனேஷியா இருக்கிறது. இப்படி எல்லா தேவைகளும் பிரிக்ஸ் பூர்த்தி செய்வதால் அமெரிக்காவுடன் வணிகம் செய்ய இந்தியா ஆர்வம் காட்டவில்லை. இந்த ஆட்டத்தை எப்படியாவது கலைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் முயன்றார். இந்தியா அதற்கு ஒத்துழைக்கவில்லை. எனவே பாகிஸ்தானை கையில் போட்டுக்கொண்டு கேம் ஆட முன்வந்திருக்கிறார். இதன் வெளிப்பாடுதான் பாகிஸ்தானில் இருக்கும் எண்ணெய் வளத்தை அமெரிக்கா வெளியே கொண்டு வரும் என்று ட்ரம்ப் கூறியிருப்பது. இதை சீனாவே செய்ய முன்வந்தது. ஆனால் அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் போய் மாட்டிக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானை வைத்து பிரிக்ஸ் நாடுகளை சீண்ட அமெரிக்கா தொடர்ந்து முயலும். இந்த விளையாட்டில் இந்தியா உஷாராக இருக்க வேண்டியது முக்கியம் என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.